ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel video பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான டேஸ்ட்டான ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஃபன் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் ராகி சேமியா எப்படி செய்யணும்னு இப்போ வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள பார்க்கும்போது நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வருவாங்க. வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ ராகி சேமியா எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு ராகி சேமியா ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன். ராகி சேமியா பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் செய்கிற முறையில் செஞ்சு காட்டுறேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு இப்போ ஒரு கடாய் வச்சாச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இதிலே பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க ராகி சேமியாவையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை சிம்லே வச்சுக்கணும். மீடியம் தீ வச்சு விட்டே நம்ம கொஞ்சம் கலர் மாற அளவுக்கு வறுத்து விடணுங்க. அப்போ தான் அந்த நெய் ஃப்ளேவருக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லா வாசனையாக இருக்கும் மெயினாக அந்த நெய் ஃப்ளேவரோடு சாப்பிடும்போது. அதனால் இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. நல்லா ஃபுல்லாக நெய் சேர்த்து நம்ம நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வறுத்த சேமியாவை தனியாக ஒரு இதுக்கு மாற்றியாச்சுங்க, பவுலுக்கு. இப்போ ஒரு கடாய் வச்சு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டாச்சு. ஆயில் சூடாயிடுச்சு. இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, இது மூணு எடுத்து வச்சுருக்கு. இப்போ இது மூணு நல்லா பொரிஞ்சு சவந்து வரட்டும். இப்போ கடுகு உளுந்தம்பருப்புலாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கொஞ்சம் சவந்து வர அளவுக்கு வெங்காயம் வதங்கிக்கணும். இப்போ வெங்காயம் நல்லா சவந்து வர அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நான் பெரிய சைஸில் ஒரு தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி பழத்தையும் நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி பழம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டயத்தில் தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு பேக்கெட் ராகி சேமியா எடுத்திருக்கோம். நான் பார்த்திங்கன்னா ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இப்போ ஒரு கொதி வந்துக்கட்டும். நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்க ராகி சேமியாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா அப்படியே கலந்து விட்டு மீடியம் தீ வச்சு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா சாஃப்டாக சேமியா வெந்து வரணும். இப்போ சேமியா பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. தண்ணியெல்லாம் ஃபுல்லாக இல்லாமல் நம்மளுக்கு ட்ரை ஆகி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஊற்றின தண்ணியுடைய அளவு பார்த்திங்கன்னா கரெக்டாக இருந்துச்சு.
அவ்வளோதாங்க, சூப்பரான ராகி சேமியா டக்குன்னு நம்மளுக்கு நல்லா வாசனையாக ரெடி ஆகிடுச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும். இதுக்கு தொட்டுக்க பார்த்திங்கன்னா நான் வேர்க்கடலை சட்னி தான் செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் Sai Krish food channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம்.